சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்று உன்னிடம் உன் சாயப்பா ஒரு விஷயத்தை பற்றி சொல்ல வந்தேன். துரோகங்களை மட்டுமே இத்தனை நாட்கள் பார்த்து கொண்டு இருந்த உனக்கு உண்மையான ஒன்றை காண்பிக்க வந்தேன். நான் சொல்லும் வார்த்தையை முழுமையாக கேள், அப்பொழுதுதான் உனக்கு புரியும் உன் வாழ்க்கையில் எத்தனை வேதனைகளை தாண்டி நீ வந்திருக்கிறாய். எத்தனை பேரின் கண்களில் துரோகத்தை பார்த்து வேதனையில் நீ தாண்டி வந்திருக்கின்றாய். உன்னை இன்று நம்பி வாழ்ந்த அத்தனை காலமும் பொய்யாக போகும் நேரம் எத்தனை வலிகளை நீ அனுபவித்தாய். துரோகங்களை பார்த்து பார்த்து இந்த வாழ்க்கையை வெறுத்து இருக்கும் உனக்கு உண்மையான காரணத்தை காட்டி இனி உன் வாழ்க்கையை இனிமையான உன் சாயப்பா நான் காத்திருக்கின்றேன். பொய்யானவர்களை எண்ணி போலியான அன்பை எண்ணி நீ வருந்த வேண்டாம். உன் மதிப்பு தெரியாதவர்களை நினைத்து நீ ஏங்கிக் கொள்ள கலங்க வேண்டாம். உன் மதிப்பு தெரியாதவர்களை தேடி நீ அலைய வேண்டாம். உன்னை தேடி வருபவர்களுக்கு உன் மதிப்பு தெரியும். அதனால் தான் உன்னை தேடி அவர்கள் வருகிறார்கள். எப்பொழுதும் உன் மதிப்பை தேடி வரும் யாரையும் வெறுத்து விடாதே. அவர்கள்தான் உண்மையான அன்போடு உன்னை தேடி வருகிறார்கள். எதுவாக இருந்தாலும் நீ தேடுவது உனக்கு உகந்ததாக இருக்காது. உன்னை தேடி வருவதை உன் அருகில் நீ வைத்து கொண்டால் உனக்கும் உன் வாழ்க்கைக்கும் அது உகந்ததாகவும் அது நிலையானதாகவும் இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் உன் மனதில் நான் பதிக்கின்றேன். இதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக்கொள். போலியானவர்கள் என்று தெரிந்தும் சொந்தம் விட்டு போகக்கூடாது. உறவு உன்னை விட்டு போய்விடும் என்று போலியோடு வாழ்ந்து கொண்டிருக்காதே. அது உன் வாழ்க்கையே போலியாக்கிவிடும். போலியான வாழ்க்கை என் பிள்ளைக்கு இருக்கக்கூடாது. எதிலும் எதுவாக இருந்தாலும் உண்மையாக இருக்க வேண்டும் என்று உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். அதனால்தான் உன் போலியான வாழ்க்கை இன்றோடு முடியட்டும் என்று அடுத்த நிமிடம் உன் உண்மையான காதலையும் கண்களையும் நான் காட்டப் போகின்றேன். இத்தனை காலம் துரோகிகளோடு வாழ்ந்த உனக்கு இப்பொழுது மாற்றாக உண்மையான அன்பை நான் கொடுக்கப் போகிறேன். எனவே உன்னுடன் இல்லாதவர்கள் நினைத்து கவலைப்படாதே. நீ உன் உண்மையான காதலை ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக ஆரம்பிக்க பழகு. இதுதான் உன் வாழ்க்கை, இதுதான் உன் முடிவு என்று நல்லதொரு முடிவை எடு. உன் சாயப்பா உனக்காக அனைத்தையும் செய்து கொடுக்க காத்திருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.